Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் நான்காம் திருமுறையில் இருந்து அப்பர் பெருமான் அருளியது. தழைத்தது ஓர் ஆத்தியின் கீழ் என்று தொடங்கும் பாடலில் சண்டேஸ்வர நாயனாரின் புராணத்தை வர்ணிக்கிறார் அப்பர் பெருமான். தழைகள் நிரம்பிய ஆத்தி மரத்தின் கீழே மணலால் லிங்கம் செய்து சிவபெருமானின் திருநாமங்களை கூறி விசாரசர்மன் பசுவினை அழைக்க அந்த பசுவும் அங்கே வந்து லிங்கத்தின் மீது பாலை பொழிகின்றது. இதனை பார்த்து பொறுக்காத அவனுடைய தந்தை பால் வைத்திருந்த குடத்தை எட்டி உதைக்க தந்தை செய்த தவறினை கண்ட விசாரசருமர் தந்தையை தடுக்க எண்ணி தனது கையில் இருந்த கோலை வீச அந்த கோல் மழுவாக மாறி அவரது தந்தையின் கால்களை வெட்டியது. இவ்வாறு சிவபெருமானின் வழிபாட்டில் ஆழ்ந்திருந்து சிவபூஜைக்கு இடையூறு செய்தவரை தந்தை என்றும் பாராமல் தண்டித்த விசார சருமனுக்கு சிவானந்தமாகிய அமுதத்தை குழைத்து கொடுத்தவர் குறுக்கை வீரட்டானத்து இறைவர் ஆவார் என்கிறார்.
தழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபரம் மணலால் கூப்பி அழைத்து அங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டு ஆட்டக் கண்டு பிழைத்ததன் தாதை தாளை பெருங்கொடு மழுவால் வீச குழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. ஏ ஏ சிலந்தியும் ஆனைக்காவில் திருநிழற்பந்தர் செய்து உலந்தவன் இறந்தபோதே கோச்செங்கணானுமாக கலந்த நீர் காவிரி சூழ் சோனாட்டு சோழர் தங்கள் குலந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே. ஏ ஏ.